தூய ஆவியாரை அனுப்புகின்ற ஆண்டவர் இயேசு அதற்கு முன்பதாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பேதுருவையும் யோவானையும் பற்றி அழகாக நாம் கண்டுகொள்ள முடிகிறது. யோவான் இயேசுவினுடைய அன்பு சீடர். ஆகவே தான் பேதுருவை பார்த்து ஆண்டவர் இயேசு, இதோ நான் வரும் வரை இவர் இருந்தால் உனக்கென்ன என்ற ஒரு வித்தியாசமான கேள்விக்கணை ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் கொடுக்கிற அற்புதமான நிகழ்வு இன்றைய நற்செய்தி வாசகம். இறுதியிலே இதோ இயேசு செய்த எல்லா அருமடையாளங்களையும் எழுதினால் நூல்கள் உலக உலகமே கொள்ளாது என்பதை இங்கே யோவான் அழகாக நிறைவு செய்து இந்த நற்செய்தியை முற்று பெறச் செய்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய உடனிருப்பும் அவருடைய பிரசன்னமும் நமக்கு புதிய ஆற்றலை தருகிறது, புதிய பலத்தை தருகிறது. இந்த உயிர்த்த ஆண்டவர் இயேசு தூய ஆவியாரை அனுப்புவதாக வாக்களித்து இது நாளை தினத்திலே பெந்தகோஸ்தே பெருவிழாவினை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாட காத்து கொண்டிருக்கிறோம். இந்த தூய ஆவியாருடைய இயக்கத்தில் நம்மை இணைத்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையின் எல்லா தடைகளை தாண்டி, சவால்களை கடந்து, துன்பங்களை கடந்து வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நம்மால் சாதிக்க முடியும் என்பதை உயிர்த்த ஆண்டவர் இயேசு தூய ஆவியாரை அனுப்புவதாக சொல்லியிருந்த அந்த நிகழ்வின் வழியாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எங்களுடைய அன்றாட வாழ்வில் தூய ஆவியாரை முழுமையாக பெற்றுக்கொண்டு மகிழ்வுடன் வாழ்ந்திடவும், உயிர்த்த ஆண்டவர் இயேசுவினுடைய உடனிருப்பிலே ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதிய ஆற்றல் பெற்று பலமடைய வலுப்பெற எங்களுக்கு வரம் தாரும் இறைவா. ஆமென்.